Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் TNPSC Group 4 syllabus wise டாப்பிக்கில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் இலக்கண குறிப்பறிதல், அதை பற்றி பார்க்கலாம். வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா கா இய இயர் இதில் முடிஞ்சிருக்கும். வியங்கோள் வினைமுற்றுனா கா இய இயர், வாழ்க, பொழிக, வாழியர், வாழிய இந்த மாதிரி முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி முடிஞ்சால் அது வியங்கோள் வினைமுற்று. அடுத்தது பண்புத்தொகை. சொற்களுக்கு இடையே ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வருவது. பிரித்தால் மை விகுதி வரும். இதை கூட எக்ஸ்ட்ரா நமக்கு என்னென்ன அப்படின்னா வண்ணம், வடிவம், சுவை, எண்ணிக்கை, குணம், அளவு. வண்ணம், வடிவம், சுவை, எண்ணிக்கை, குணம், அளவு. இதில் எது ஒன்று வந்திருந்தாலும் அது பண்புத்தொகை. இரண்டு சொற்களுக்கிடையே ஆகிய என்னும் பண்புருவு. இப்போ செம்மையாகிய மொழி பிரிச்சு என்ன வருது? மை வருதா? செம்மை கூட்டல் மொழி, செம்மையாகிய மொழி. ஆகிய அப்படிங்கிற பண்புருபு மறைந்து வருது, பிரித்தா மை விகுதி வருது. செம்மை அப்படிங்கிறது அதனுடைய ஒரு வண்ணத்தை குறிக்கிறது. பண்புத்தொகை அப்படின்னா வண்ணம், வடிவம், வண்ணம், வடிவம், சுவை, எண்ணிக்கை, அளவு, குணம். இதில் ஏதோ ஒன்று வந்திருந்தால் அது பண்புத்தொகை. தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்னா அது தொழிற்பெயர் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் இருக்குது, முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அந்த மாதிரி இருக்குது. அப்போ தொழிற்பெயர் நார்மலாக தொழிற்பெயர் அப்படின்னா என்ன போட்டிருப்போம் நம்ம? தல், அல், அம், கை, சி, பூ முடிவது அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் இதில் வந்து ஒரு 12 விகுதிகள் இருக்குது. தொழிற்பெயருக்கு வந்து 12 விகுதிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கு, தி, கை, ஐ, வை, சி, பூ, வி, தல், அல், வு, அம். இந்த மாதிரி 12 விதிகளில் எது முடிஞ்சாலும் அதுவும் தொழிற்பெயர் தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கு, தி, கை, ஐ, வை, சி, பு, வி, தல், அல், வு, அம். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இது வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், இது எப்படி நம்ம ஞாபகம் வைக்கிறதுன்னு. அடுத்தது உரிச்சொல் தொடர் அப்படின்னா சால, தவ, நனி, தட, மல்லல், மா, கூர், மழ, குழ, கடி, கழி, உரு, வை. இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்து நம்ம முன்னாடி ஆரம்பிச்சதுன்னா, எழுத்துக்கள் வந்து முன்னாடி வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர். எடுத்துக்காட்டு மாநாளம், தவசிறிது, தடக்கரி, கடிநகர், வைவேல், சாலப்பெரிது, மாநகர். இந்த மாதிரி வந்தால் இதெல்லாமே உரிச்சொல் தொடர். பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். படித்த பையன், இந்த பையன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், இது படித்த அப்படிங்கிறது எச்சம். அப்போ படித்த பையன், வந்த பசு. வினையெச்சம், எச்சத்தை கொண்டு முடியும் வினைச்சொல். சொல் உ அல்லது ஈ என்று முடிவது. வந்து, ஆடி, பாடி, உண்டு, படித்து, இதெல்லாமே வந்து வினையெச்சம். அதாவது அந்த இறுதி எழுத்து நம்ம உச்சரிக்கும் போது உ அல்லது ஈல முடியும். அந்த மாதிரி இருந்தால் அது வினையெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆவில் முடியும், முடிவு பெறாமலும் இருக்கும். இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும், அதோட ஈறு வந்து கெட்டிருக்கு. வேண்டாம் குதிரை அப்படி சொல்லாமல, அதுக்கு வந்து அந்த ஈரை வந்து கெட்டு வேண்டா குதிரை, ஓடா குதிரை, போடாதிரு, இந்த மாதிரி முடிஞ்சால் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது வினையால் அணையும் பெயர். வினையை செய்தவனுக்கு அடைமொழியாக வரும். வன், வர், ஆர், ஆன், அன், ஓர் ஆகியவற்றில் முடிவது. இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தோம்னா ஓடியவன், வந்தார், துறந்தார், அகழ்வார், கொண்டோர், அஞ்சுவர். இதுதான் வினையால் அணையும் பெயர். இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு படபட, கலகல, வளவள, தகதக, இந்த மாதிரி. அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தரும். 2 அல்லது 3 முறை அடுக்கி வரும். வருக வருக வருக, போ போ போ, தீ தீ தீ, வா வா வா, இந்த மாதிரி இருந்தால் அது அடுக்கு தொகர். அடுத்தது வினைத்தொகை. 3 காலத்தையும் மறைமுகமாக காட்டுவது. கொள் யானை, குவிமொட்டு. இதில் பாருங்க, கொள்கின்ற யானை, கொள்ளும் யானை, அந்த மாதிரி 3 காலத்துக்கும் வரும். குவிக்கின்ற மொட்டு, குவியும் மொட்டு, குவிந்த மொட்டு, இந்த மாதிரி வந்திருக்கும். அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஒரே பொருளை குறிக்க வேறு சொற்கள் வரும். நடுமையம், பன்னிசை, எடுத்துக்காட்டு. ஒரு தனி, ஓங்கி உயர்ந்த, இது ஒரு பொருட்பன்மொழி. உவமைத்தொகை, போல, போன்ற ஆகிய உவம உருபுகள் மறைந்து வரும். கயல் போன்ற விழி, பவளம் போன்ற வாய், மலர் போன்ற முகம். இந்த போல போன்ற ஆகிய உவம உருபுகள் மறைஞ்சு வந்தால் அது உவமை தொகை. உருவகம் அப்படின்னா உவம உருபு மறைந்தும் வரும், அதே டைம் உவமையும் உவமேயமும், உவமை உவமேயம், இதில் உவமேயம் முன்னாடி வந்திருக்கும். வாழ்க்கை போர், பிறவி இருள், இந்த மாதிரி அது உருவகம். உம்மை தொகை, தொடர்புடைய இரு சொற்களில் உம் என்னும் சொல் மறைந்து வருவது. தாய் தந்தை, தாயும் தந்தையும். இரவு பகல். இப்போ எப்படி உம் அப்படின்னு என்னது, நம்மகிட்ட ஒரு தொகை இருந்தால் நம்ம மறைச்சி வச்சுருவோம். உம் உம் மறைஞ்சு வந்திருக்கா, அப்போ அது உம்மை தொகை. என் உம்மை, எண்ணம் வெளிப்படையாக இருக்கணும். அப்போ என்னது உம் அப்படிங்கிறது வெளிப்படையாக வரும். எண்ணம் வெளிப்படையாக இருந்தால் எண்ணும்மை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தொடர்புடைய இரு சொற்களில் உம் என்னும் சொல் வெளிப்படையாக வருவது. நூலும் சேலையும், தாயும் சேயும். சொல்லிசை அளபடை, 3 மாத்திரை அளவில் வினையெச்ச பொருளில் வரும் அளபடை இது. ஈ என்ற எழுத்துடன் முடியும். 3 மாத்திரை அளவில் வரும் வினையெச்ச பொருளில் வரும் ஈ அப்படிங்கிற எழுத்துல முடியும். ஒரு ஈ, நம் பெழிலி, உரலசையி, இதெல்லாமே என்னது சொல்லிசை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. 3 மாத்திரை அளவில் 3 அசை சொற்களில் வரும் அமைவது இன்னிசை அளபடை. எடுத்துக்காட்டு உண்பதும் கெடுப்பதும். நெக்ஸ்ட்டு செய்யுளிசை அளபடை. 3 மாத்திரை அளவில் 2 அசை சொற்கள் வருவது செய்யுளிசை அளபடை. எடுத்துக்காட்டு ஆ அதும், கழுவுமணி, படா பறை, தொழா அர். வேற்றுமை தொகை. இணைந்த தொகை சொல்லை விரித்தால் இடையில் வேற்றுமை உருபுகளில் ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஏதோ ஒன்று மறைந்திருக்கும். பால் குடி, பாலை குடி, ஐ விகுதி மறைஞ்சு வந்திருக்கா, அது இரண்டாம் வேற்றுமை தொகை.
கூலி வேலை, கூலிக்கு வேலை, நான்காம் வேற்றுமை மறைஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. தொகை அப்படின்னாலே மறைந்து வருவது. அடுத்தது அன்மொழி தொகை. ஆகு பெயர் போல் ஒரு தொகை சொல் வேறு சொல் அல்லாத ஒன்றை குறிப்பது அன்மொழி தொகை. எடுத்துக்காட்டு செந்தாமரை அப்படின்னு என்னது? பண்பு தொகை, செம்மையாகிய தாமரை. செந்தாமரை வந்தாள் அப்படின்னா அந்த தாமரை போன்றவள் வந்தாள் அப்படின்னா அது அன்மொழி தொகை. தன்மை பன்மை வினைமுற்று. அம் ஓம் என்ற விகுதிகளுடன் முடிவது தன்மை பன்மை வினைமுற்று. போற்றதும். செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. செய்யும் என்னும் சொல்லை போன்றே தொனிப்பது படும். செய்யின் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. செய்யின் எனும் சொல்லை போன்றே தோணிப்பது பெறின். அடுத்தது ஆகு பெயர். ஒன்றின் இயற்பெயர் மற்றொன்றிற்கு ஆகி வருவது. உலகு, உலக மக்களை குறிக்கிறது. ஊர் பாராட்டியது. ஊர் பாராட்டியதுன்னா ஊர் பாராட்டினதுன்னா ஊரில் இருக்கிற மக்கள் வந்து பாராட்டினாங்கன்னு அர்த்தம். ஊர் சிரித்ததுன்னா ஊரில் இருக்கிற மக்கள் சிரித்தாங்கன்னு அர்த்தம். அது ஆகு பெயர். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். ஒரு தொழிற்பெயரின் விகுதி கெட்டு முதல் எழுத்து மாறி ஒலிப்பது கெடுதல். இந்த தல்விகுதி கெட்டு இந்த முதல் எழுத்து கெடு அப்படிங்கிறது கேடு, பெரு அப்படிங்கிறது பேரு, இந்த மாதிரி மாறி ஒலிப்பது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். இலக்கண போலி. ஓர் இலக்கண அமைப்புடைய சொல்லுக்கு போலியாக அமைவது. தசை, சதை, அஞ்சு, ஐந்து. எழுத்துப்போலி. ஒரு சொல்லில் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாது. இது வந்து முதல், இடை, கடையில் மூன்றுலையுமே அமையும். முற்றிலும் மாறுபட்டும் அமையும். நலன், நலம், கடைப்போலி, அஞ்சு, ஐந்து, முற்றுப்போலி. மருவுச்சொல். காலப்போக்கில் மருவி மாறி வருபவை. எடுத்துக்காட்டு எந்தை, என் தந்தை. இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னா கோவை. பேர், பெயர். இடைக்குறை சொல். ஒரு சொல்லின் இடையில் ஓர் எழுத்து குறைந்து மாறுபட்டாலும் அதே பொருளை தருவது. எடுத்துக்காட்டு உளம். இதில் வந்து உள்ளம் அப்படின்னு கொடுத்தாலும் அது அதே பொருள் தான். உளம் அப்படின்னாலும் ஒன்று தான். கணீர் அப்படின்னாலும் கண்ணீர் அப்படின்னாலும் அதே பொருள் தான். இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இரு சொற்களில் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இரு சொற்களில் முதல் சொல் சிறப்பு பெயராகவும் அடுத்துள்ள சொல் பொது பெயராகவும் இருப்பது. இப்போ மொழி அப்படிங்கிறது என்னது? பொதுப்பெயர். தமிழ் அப்படிங்கிறது சிறப்பு பெயர். மலை அப்படிங்கிறது பொதுப்பெயர். இமயம் அப்படிங்கிறது சிறப்பு பெயர். அப்போ தமிழ் மொழி, இமயமலை இது ரெண்டுமே இரு பெயரொட்டு பண்புத்தொகை. தன்மை பன்மை ஒருமை வினைமுற்று என் ஏன் என்ற விகுதிகளுடன் முடிவது. எடுத்துக்காட்டு கொள்வேன். முற்றெச்சம். ஒரு வினைமுற்று சொல் வினையெச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். எடுத்துக்காட்டு படித்தனன் தேறினான். ரெண்டும் ஒரே வேர்டு தான். படித்தனன் தேறினான், எடுத்து வந்தான், இந்த மாதிரி இருந்தால் அது முற்றெச்சம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.